அண்ணன் seeman அவர்கள் periyar சொன்ன கருத்தை தான் எடுத்து சொல்றாரு வழியா அவரை இழிவுபடுத்தணுங்கிறது நோக்கம் இல்லை. எங்களுக்கு என்ன இருக்கு? உரிமையோட வாக்கு கேட்குறோம். உங்களுக்கு பிடிக்கலன்னா வாக்கு போட வேணாம், அவ்வளோதானே. வாழ்த்துறாங்க, தைரியமா நில்லுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், சீமானை போல நீ கேட்கறதுக்கு யாரும் இல்லை. இன்னொன்று நாங்கள் கடந்து போக தான் நினைக்கிறோம். ஏன்னா periyar அப்படிங்கிறவரை இங்கே மக்களுக்கு யாருக்கும் தெரியலை. periyar வந்து பகுத்தறிவாளன் அப்படிங்கிறீங்க, நீங்கள் வந்து தென்னை மரத்தை வெட்டினாங்கிறீங்க, இது எப்படிங்க அண்ணே சரியா இருக்கும்? இப்போ நான் அப்படி இருக்கும்போது எதுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு கருத்து சொல்றாரு?
இல்ல, ஆனாலும் அவருக்கு சொந்தமானதானே வெட்டுறாரு.
இவர் வீட்டுக்கு மட்டும் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அதனாலதான் வந்து நாம் தமிழர் வேட்பாளர் மக்களை சந்திச்சிடவே கூடாது அப்படிங்கிறக்காக இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. இப்போ அண்ணன் வரும்போது பேச விடக்கூடாது,
ஆனா அமைச்சர் முத்துசாமி ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு, நாங்க எங்க தேர்தல் பரப்புரை கூட ஸ்டாப் பண்ணிக்கிறோம்,
அவருக்குன்னு சில பண்பு இருக்கு, சரிங்களா? ஆனால் அவர் இருக்கக்கூடிய கட்சி எப்படின்னா தலைமை தத்துவமே பிழையா இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து திமுகவை இருக்கவே கூடாது இந்த மண்ணில். ஏன்னா அவங்க அவ்வளவு சிக்கல்களை கொடுத்துட்டு இருக்காங்க, ஒரு அடிப்படை வாழ்வாதாரமே இல்லாத அளவுக்கு நகர்த்திட்டாங்க.
மக்கள் தொடர்ந்து அவங்கள தேர்ந்தெடுக்க தான் செய்யறாங்க. நீங்க சொல்ற பிரகாரம் பார்த்தா அவங்களை நிராகரிச்சிருக்கணும் இல்லையா? நாம் தமிழர் ஆதரிச்சிருக்கணும் இல்லையா? ஈரோடு கிழக்குல உதயசூரியன் மறைஞ்சாதான் இந்த மக்களுக்கு விடிவு அப்படின்னு ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் பேசியிருக்காரு.
உறுதிங்க, இது இதுதான் இதுதான் உண்மை. இது நடக்கணும், நடந்தாதான்.
The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஈரோடு கிழக்கு தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் seethalakshmi அவர்கள். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க தம்பி, நலமா இருக்கீங்க?
களம் எப்படி இருக்கு? மக்கள் என்ன சொல்றாங்க?
மக்கள்கிட்ட சிறந்த வரவேற்பாக இருக்குது. நம்ம போகும்போது இந்த முறை ஒரு முறை மாற்றி போடணும், நாம் தமிழருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல பாப்பா நீங்கள் வரவே வேண்டாம், உங்களுக்கு ஏற்கனவே போடுறதா முடிவு பண்ணிட்டோங்கிறாங்க. இன்னும் சிலர் பாப்பா நாங்கள் அதிமுக தான், ஆனால் உறுதியாக அந்த திமுக ஒழிச்சு கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் மக்கள்கிட்ட கேட்ட கருத்துக்கள்.
நீங்க ஈரோட்லேயே பிறந்து வளர்ந்த ஒருவர், ஸோ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், பிரச்சார களத்துக்கு எல்லா இடத்துக்கும் போயிருப்பீங்க. இப்போ ஒரு சில சோசியல் மீடியாஸில் பார்க்குறப்போ ஒரு சில இடங்கள்ல உங்களோட பிரச்சாரத்துக்கு மக்கள் அதிருப்தி தெரிவிக்கிற மாதிரியான வீடியோ காட்சிகளையும் எங்களால் பார்க்க முடியுது. என்ன நடக்குது களத்தில்? ஒரு சில இடங்கள்ல உங்களுக்கு வரவேற்பு இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. என்ன நடக்குது?
பெரும்பாலும் வரவேற்கிறாங்க, வாழ்த்துறாங்க, நம்பிக்கையோட நில்லுங்க அப்படிங்கிறாங்க. ஒரே ஒரு இடத்துல திமுகவை சேர்ந்த ஒரு பெண் வந்து கேட்டாங்க, நீங்கள் பெரியாரை பற்றி இழிவுபடுத்திட்டு எப்படி இந்த இடத்துல வந்து வாக்கு கேட்குறீங்க அப்படின்னாங்க. அதுக்கு நான் நான் பதில் சொன்னேன், periyar எந்த இடத்துலையும் இழிவுபடுத்தலை, periyar சொன்ன கருத்துக்களை எடுத்து சொன்னோம். அதுவும் இல்லாமல் நான் மீண்டும் வந்து கேட்டேன், periyar வந்து கர்ப்பப்பையை எடுத்துடணும், இருக்கக்கூடாதுங்கிறாங்க.
தமிழை காட்டுமிராண்டி மொழிங்கிறாங்க, திருக்குறளை மலம்ங்கிறாங்க. இது எப்படி ஏற்றுக்க முடியும்? வாங்க விவாதத்துக்கு வாங்க. என்னுடைய மாமனார் வந்து திராவிட கழகம் தான். புத்தகம் ஒரு அறை முழுக்க புத்தகத்தை அவர் வந்து இனி அவ்வளோதான், எனக்கு வயசாயிடுச்சு, நீங்கள் வச்சுக்கன்னு அறையில் வச்சுருக்கோம், வாங்க விவாதம் பண்ணிக்கலாம், அப்போ தான் உங்களுக்கு புரியும், உண்மை என்னன்னு தெரியும். அண்ணன் seeman அவர்கள் periyar சொன்ன கருத்தை தான் எடுத்து சொல்கிறாரு வழியா அவரை இழிவுபடுத்தணுங்கிறது நோக்கம் இல்லை, எங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்புறம் என்னோட கணவர் இருந்தார், அவரும் சொன்னாருங்காட்டி அப்புறம் அவங்க இந்த இடம் நாங்கள் வாக்கு கேட்க வந்திருக்கோம், உரிமையோட வாக்கு கேட்குறோம், உங்களுக்கு பிடிக்கலன்னா வாக்கு போட வேணாம், அவ்வளோதானே அப்படின்ட்டு கிடந்தோம்.
periyar குறித்த seeman அவர்களுடைய சமீபத்திய பேச்சுகள், சர்ச்சைகள், இது வந்து கொஞ்சம் களத்துல பின்னடைவா ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா, இல்ல இதை பாசிட்டிவா தான் அணுகுறீங்களா?
ஒருபோதும் பின்னடைவு இல்லை. நான் உங்களுக்கு அந்த கடிதம் கொண்டு வரல. சம்பத் நகரில் வரும்போது எம்கேஎஸ் காம்ப்ளெக்ஸ்ன்னு ஒரு இடம், ஒருத்தர் ஓடி வராரு, ஒரு உரை என்னுடைய புகைப்படம் ஒட்டின உரை கொடுக்குறாரு. நான் சரி அந்த இடத்துல பிரிக்கல, கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு கை இப்படி கை உயர்த்தி காட்டிட்டு கீழே போயிட்டார். வந்து பிரித்து படித்து பார்த்தா மிக சரியாக இப்போ தான் வந்து seeman வந்து ஒரு தெளிவாக periyar என்னென்ன பிழைகள் செய்தாரோ அதெல்லாம் எடுத்து காட்டியிருக்காருன்னு சான்றுகளோட செய்தித்தாள்கள் வச்சு கொடுத்துருக்காரு. நான் உங்களுக்கு வேணால் நான் காட்டுறேன், எடுத்து காட்டுறேன்.
ம் ம் ஓகே, உங்களுக்கு அதை அது பின்னடைவா நீங்க பார்க்கல.
அப்போ அது மட்டும் அது மட்டும் இல்லை, வழக்குரைஞர்கள், கொஞ்சம் படித்தவர்கள், இவர்கள் எல்லாமே இவ்வளோ நாளாக periyar பெரியார்னு வச்சுட்டு இவங்க வந்து ஆடிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனால் உண்மையை அவர் சொன்னதில் இதெல்லாம் வந்து சிக்கலாக இருக்கிறது தானே எடுத்து சொல்லியிருக்காரு, இதில் என்ன தப்பு, இப்படி கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காரே அப்படின்னு சொல்கிறது தான் பெரும்பாலும் இருக்குது. அந்த ஒரு இடம் தான் அவங்க கேட்டாங்க, திமுக பொண்ணு. மற்ற எந்த இடங்கள்லையுமே வந்து வாழ்த்துறாங்க, தைரியமாக நில்லுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், சீமானை போல நீ கேட்கறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்கிறாங்க.
இன்னொரு பக்கம் வைக்கக்கூடிய விமர்சனம் என்னவா இருக்கு அப்படின்னா, periyar குறித்து அவர் தமிழ் காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொன்னது, உறவு முறை குறித்து பேசினது, இது எல்லாத்தையும் நீங்க விமர்சனத்தை முன் வச்சீங்க. ஆனா ஆதாரத்தை கொடுக்க சொன்னா இன்னும் கூட நாம் தமிழர் கட்சியிலிருந்து எந்த ஒரு ஆதாரமும் வரல அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளும் இருக்குல்ல.
இல்லை ஆதாரம் நான்
ஆதாரம் இருக்கு அப்படின்றப்ப ஆதாரத்தை வெளிப்படையா சொல்றதுல என்ன சிக்கல் இருக்கு?
இருக்குங்களே, ஆதாரத்தை நாங்கள் இல்லாத ஒன்று சொல்லலை, ஆதாரம் இருக்குது. இன்னொன்று, நாங்கள் ஒரு கருத்தியலை இவர் இப்படி சொன்னது இந்த மண்ணுக்கு பிழை. நீங்கள் சொல்லுங்கள், பண்பாட்டு சிக்கல், அந்த சொற்களையெல்லாம் சொல்ல வேண்டாம். ஒரு குடும்பத்தில் இருக்கும்போது ஒரு தகப்பன் மகள்ங்கிற உறவு எப்படிப்பட்ட உறவு, ஆனால் அவர் சொன்னது எவ்வளோ ஒரு பண்பாட்டு சிதைவு ஏற்படுத்து, வலி ஏற்படுமா இல்லையா? ஒரு வீட்டுக்குள்ளே அப்பா மகள் ஒரு நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளுறாங்களே, அந்த உணர்வுகள் நமக்கு வலிக்குது இல்லை.
இல்லை, என்னை விட நீங்க அதிகம் படித்திருக்கீங்க, எம்ஃபில் படிச்சிருக்கீங்கன்றப்ப உங்களுக்கு ஒரு பொருள் சொன்னாங்க அப்படின்னா அந்த பொருளோட தானே நம்ம எடுத்துக்கணும். ஒரு சில வார்த்தைகளை மட்டும் நம்ம எடுத்துட்டு அதை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதை வந்து விமர்சிக்கிறது சரியா இருக்குமா?
அதை வந்து அண்ணன் சீமானுக்கு தான் வெட்டி ஒட்டி வேலை செய்கிறாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. அது என்ன சொன்னது அப்படிங்கிறத அப்படியே தான் எடுத்து நாங்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது இது பிழையாக இருக்குது. இன்னும் ஆதாரங்களோடு தெளிவாக இருக்குது எல்லாமே. periyar பேசினது இந்த மண்ணுக்கு வந்து இப்போ வந்து சிக்கலாக இருக்குது, இதெல்லாம் வந்து சிதைவு ஏற்படுது அப்படிங்கிறதுனால சொல்கிறோம். இன்னொன்று, நாங்கள் கடந்து போக தான் நினைக்கிறோம். ஏன்னா periyar அப்படிங்கிறவரை இங்கே மக்களுக்கு யாருக்கும் தெரியலை.
ம்.
இல்ல, இங்க ஈரோட்டில் பிறந்து வளர்ந்தவர் இல்லையா?
அதுதான் உண்மை. நான் எனக்கு தெரியும். நான் வந்து நான் பதிமூன்று ஆண்டுகள் இந்த மண்ணில் ஆசிரியர் பணி செய்தேன். நேத்து சுந்தரவடிவேல் எழுதி இவர்தான் periyar பாடம் எடுத்திருக்கேன். அப்போவே என்னை ஒரு மாணவன் கேட்ட, அப்போ நான் அரசியல் காலத்துக்கே வரல. அதில் ஒரு அதாவது காந்தியருடைய கொள்கையில் ஒன்று எடுத்துட்டு, அதாவது கள்ளுக்கடை மறியலுக்கு எதிராக இந்த ஈரோட்டில் வந்து periyar போராட்டம் நடத்துகிறாரு.
ம்.
அப்போ வந்து என்னென்னா அதுக்கு வந்து அது அதிகார வர்க்கம் ஒத்துக்கிறது இல்லை.
ம்.
உடனே இவருடைய வீட்டு தென்னை மரங்களை வெட்டி எறிகிறாங்க.
ம், ம், ம்.
அப்போ இதை நான் பாடம் எடுத்து, இது வந்து அன்றைக்கு பாடத்தில் இருக்குது நான் சொல்லும் பொழுது, அப்போ ஒரு மாணவனிலேருந்து எங்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுங்களா? periyar வந்து பகுத்தறிவாளன் அப்படிங்கிறீங்க, நீங்கள் வந்து தென்னை மரத்தை வெட்டினாங்கிறீங்க, இது எப்படிங்க அண்ணே சரியாக இருக்கும்? ஒரு தென்னை மரம் வாழ்வாதாரம்ல, அது மூன்று தலைமுறைக்கு பயன்படக்கூடியதை வெட்டினாங்கிறது எப்படி ஒரு அறிவுபூர்வமான செயலான்னு என்னோட மாணவன் என்றைக்கோ கேட்ட கேள்விங்க.
ம். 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 அவர் வந்து மத்தவங்க வீட்டோட தென்னை மரத்தை வெட்டல, அவருக்கு சொந்தமான இடத்த தானே வெட்டுறாரு அப்படின்றப்ப அது அவருக்கு தனிப்பட்ட உரிமை தானே அது?
ஏங்க, ஒரு மரம்ங்கிறது பொது ஒரு மரம்ங்கிறது அவர் மட்டும் இல்லை, இயற்கை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பயன்படக்கூடியது.
ம், ம்.
இப்போ நான்
இல்ல, ஆனாலும் அவருக்கு சொந்தமானதானே வெட்டுறாரு. அப்ப நம்ம அதை இன்னும் ம்.
இல்லை அப்படின்னாலும் அதனுடைய அறிவு அப்படிங்கிறது நுணுக்கம் என்ன இருக்குது? ஒரு மரம் ரெண்டு, சரி, அப்போ அவருடைய வீட்டில் வளர்றதை மட்டும்தான் அவர் சாப்பிட்றாரு, வெளியிலேருந்து எதுவுமே வாங்குறது இல்லையா?
ம். ம்.
வெளியில் எந்த தொடர்புமே இல்லையா?
அப்
அப்படி இருக்கும்போது எதுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு கருத்து சொல்கிறாரு? இவர் வீட்டுக்கு மட்டும் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
ம், ம்.
அப்படி ஒரு கேள்வி வருதுல்ல நீங்கள் சொன்னதுலேருந்து.
அப்ப periyar குறித்து பேசியது களத்துல உங்களுக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லை.
எந்த ஒரு சிக்கல்ல எனக்கு வேணால் கூடுதலாக வாக்கு விழுகும், அந்த நம்பிக்கையோட வேணால் இருக்கேன் நான்.
கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகட்டும், இருபத்தி மூணு பை எலெக்ஷன் ஆகட்டும், குறிப்பிட்ட சதவீத வாக்கு வங்கி இங்கே ஈரோடை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அந்த வாக்கு வங்கியை மீறி ஒரு வாக்கு வங்கி நீங்க வாங்கிடுவீங்க அப்படின்னு நம்புறீங்களா? எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? எவ்வளோ வாக்கு வங்கி நான் வாங்குவீங்க?
உறுதியாக வாக்கு வாங்கிடுவாங்க. கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் கார்மேகன் ஐயா நிற்கும் போது பன்னிரெண்டாயிரத்தி இருநூறு வாக்குகள் போட்டிருக்காங்க.
ம்.
அந்த அவங்க தான் வந்து எதற்கும் விலை போகாத நாம் தமிழருக்கு அந்த லட்சியத்தோட போட்ட வாக்குகள், உறுதியோட நான் நாம் தமிழர் வெல்லணும்னு போட்ட வாக்குகள். அப்போ அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாம் தமிழர் வெல்லணும்னு நினைக்கிறவங்க அந்த வாக்காளர்கள் தான். அவர்கள் ஒரு ஒரு பத்து பத்து வாக்கை உறுதி செய்தாலே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் வெற்றி உறுதி தானே.
ம். அப்ப அதை நம்பிக்கையோட தான் அணுகுறீங்க.
அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம், அந்த நம்பிக்கையோட தான்.
களத்துல எது மாதிரியான சிக்கல் இருக்கு? ஆளும் கட்சி எதுவும் இடை இடையூறு கொடுக்குறாங்க? ஏன்னா நீங்க உங்க பேட்டியில சொல்லியிருந்தீங்க, எங்க போனாலும் வழக்குகளை தொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பேட்டிகளை கொடுத்துருந்தீங்க.
அது தேர்தல் ஆணையம் மூலமாக அனுமதியை கொடுக்கறதில்ல. அதாவது வேட்புமனு தாக்கல் செய்து பரிசீலனை முடிஞ்சு வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா நம்ம மக்களை சந்திக்கணும்ல, நம்ம வந்து கருத்துக்களை சொல்லணும், என்ன நோக்கத்துக்காக நிற்கிறோம்னு மக்களை சந்திக்கணும். சந்திக்கவே விடாமல் வழக்குகள். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, நீ வழக்கு போட்டால் போட்டுக்கோ, நான் நீதிமன்றத்தில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நான் மக்களை சந்திக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த முறையில் தான் வந்து இடைஞ்சல் கொடுத்தாங்க. ஆனால் தனிப்பட்டு மக்களாக வீடுகளுக்கு போகும்போதும் வாகனத்தில் போகும்போதும் எந்த ஒரு இடைஞ்சலையும் வந்து யாரும் கொடுக்கல. மக்கள் வரவேற்க தான் செய்கிறாங்க.
பிரச்சாரத்துக்கு போறப்ப மக்களை எல்லாம் எளிதாக சந்திக்க முடியுதா? ஏன்னா கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படின்றது வேற ஒரு ஃபார்மேட்ல ஃபார்முலாவில் நடந்துச்சு.
ஆ ஆ இல்லை, அது ஆடுகளை பட்டியல அடைக்கிறது போல் அடைச்சாங்க.
இப்போ அந்த சிக்கல்லாம் இல்லையா?
இப்போ அதை செய்யலை. அதனால தான் வந்து நாம் தமிழர் வேட்பாளர் மக்களை சந்திச்சிடவே கூடாது அப்படிங்கிறக்காக இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. இப்போ அண்ணன் வரும்போது பேச விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி செய்கிறாங்க.
அது அப்புறம் அவங்கள
ஆனா அமைச்சர் முத்துசாமி ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, நாங்க எங்க தேர்தல் பரப்புரை கூட ஸ்டாப் பண்ணிக்கிறோம், நாம் தமிழர் வேட்பாளர் போய் மக்களை சந்திக்கட்டும், அதுக்கு எல்லாமே செய் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பிரச்சாரத்துல பேசட்டும் அப்படின்னு அவர் ஒரு விளக்கம்.
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தனிப்பட்ட மனிதர், அவருக்குன்னு சில பண்பு இருக்குது, சரிங்களா? ஆனால் அவர் இருக்கக்கூடிய கட்சி எப்படின்னா தலைமை தத்துவமே பிழையாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல அவர் வந்து ரொம்ப போராடி அவங்களுக்கு முட்டு கொடுக்க முடியல. நேற்று திமுகவில் வார்டு முப்பத்தி ஆறு ஒரு தம்பி வராரு, ஓடி வரார், நாங்கள் பரப்புரை இருந்தேன்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து நான் வந்து திமுகவில் உறுப்பினராக இருக்கேன். அவர் ஒரு சிக்கல் சொல்றார், எனக்கு இந்த மாதிரி சிக்கல், எனக்கு நீங்கள் தான் தீர்த்து கொடுங்க. நான் சொன்னேன், நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கீங்க, அமைச்சர் இருக்கார், அவங்ககிட்ட கேட்டிருக்கலாம்ல, நாங்கள் தீர்க்க வேண்டியது இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது அமைச்சர்கிட்ட சொன்னாங்க. அவரே சொன்னார், இவங்கெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க, நான் என்னப்பா பண்ணிட்டேன், என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னாங்க. சரி, அந்த சிக்கல் என்னன்னு கேட்டுட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் திமுக கோரிக்கை வைத்தாலும் உறவுகள் கோரிக்கை வைத்தாலும் சரி, எந்த கட்சியை சார்ந்தவங்களாலும் இந்த இடத்துல நான் நாம் தமிழர் வேட்பாளராக நிற்கிறேன். வேட்பாளராக நிற்கும் போதே ஒரு கோரிக்கை வரும்போது அந்த கோரிக்கை என்னன்னு உறுதிப்படுத்தி வாங்கிக்குவேன். அதுக்கு பிறகு அதில் என்ன உண்மைத்தன்மை இருக்குன்னு ரெண்டு பக்கம் பார்த்துட்டு அதை தீர்க்கறதுக்கான முயற்சி எடுப்பேன்.
அதாவது ஆளுங்கட்சி சேர்ந்தவங்களும் கூட உங்ககிட்ட வந்து உதவி கேட்குறாங்க.
அந்த நிலையில தான் இருக்குது. ஆமாம், எனக்கு முத்துசாமி என்பவர் தனிப்பட்ட ஒரு மனிதராக பண்பாளர். ஆனால் இன்றைக்கு இந்த மண்ணில் ஸ்டாலின் அவர்கள் தலைமை ஏற்கிறதுக்கு இங்கே இந்த மண்ணினுடைய மக்கள் கடுமையாக உழைச்சிருக்காங்க. அவங்க என் உறவுக்காரங்க எல்லாமே. ஆனால் இன்றைக்கு அவங்களுக்கான சிக்கலே கேள்விக்குறியா இருக்குது. அதாவது சிக்கலை தீர்க்கறதுக்கான இடத்துல இல்லை அந்த அவங்களோட தலைமை.
இன்னும் தீராத பிரச்சனை, மக்கள் பிரச்சனை இருக்கா?
நிறைய மக்கள் பிரச்சனை இருக்குது. இவங்க நினைச்சா கூட தீர்க்க முடியாத காரணம் அவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். இவங்க நினைச்சதை நான் நினைச்சா ஒரு வேலையை செய்ய முடியும். அண்ணன் வந்து செய்யும் பாரு, மண்ணின் சிக்கலோ மக்களுடைய தேவையோ உடனே செய்யும்பாங்க. ஆனால் அவங்க தலைமை அப்படி இல்லை. அவங்களுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. அதுக்கு அதுக்குள்ளே கட்டுப்பட்டு இருக்கும்போது அவர் என்ன செய்ய முடியும்?
இல்லை, இப்போ இவ்வளோ மக்களுக்கான பிரச்சனைகளை அவங்க தீர்க்கவே இல்லை அப்படின்னாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஈவேரா திருமகன் பெரிய வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறாரு.
நெருக்கடிக்குள்ளே தான் இருக்குது.
இருபத்தி மூணுல அவருடைய தந்தை ஈவி கே இளங்கோவனும் அறுபத்தி நான்கு சதவீதம் வாக்குகள் கிட்ட வெற்றி போட்டிட்டு வெற்றி பெறாருன்றப்ப மக்கள் தொடர்ந்து அவங்கள தேர்ந்தெடுக்க தான் செய்யறாங்க. நீங்க சொல்ற பிரகாரம் பார்த்தா அவங்களை நிராகரிச்சிருக்கணும் இல்லையா? நாம் தமிழர் ஆதரிச்சிருக்கணும் இல்லையா?
ஆ, நீங்கள் சொல்கிறது சரிதான். ஆனால் சொல்லும்போது அப்படியே இனிக்க இனிக்க பேசுகிறாங்க. கண்டிப்பாக இந்த முறை இது வரைக்கும் செய்யலனாலும் மக்கள் வந்து எப்படியுமே ரொம்ப நல்லவங்க. சொல்லும்போது ஏப்பா இந்த தடவை முடியல, இனி வந்து நான் செஞ்சிருவேங்கும் போது அப்படியே இவங்க பேசி பேசி அண்ணன் இன்னைக்கு பேசும்போது கூட சொன்னாங்க, அப்படியே தேன் ஒழுக பேசுவாங்க. ஆனால் அது காதில் தான் போகும், வாய்க்கு வந்தால் கூட அது சுவை தெரியுங்கிற மாதிரி. அதுக்கு பிறகு அந்த வாக்கை வாங்கிடுவாங்க, மக்களும் நம்பி போட்டுருவாங்க. ஆனால் இதே போல தான் இருக்குது. ஆனால் இந்த முறை என்னங்கிறாங்க, இனி நாங்கள் ஏமாற மாட்டோம், ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து எங்கிட்ட புலம்புறாங்க, இங்கே பாருங்க சாக்கடை இப்படி இருக்குது, ஓட்டு கேட்க மட்டும் வர்றீங்க, ஆனால் வந்து அதுக்கு பிறகு கண்டுக்கிறது இல்லை, இந்த பாருங்க இப்படி இருக்கா, எல்லா சிக்கலையும் சொல்கிறாங்க. நான் கேட்டது என்ன, இது வரைக்கும் நீங்கள் இந்த கேள்வி வந்து திமுக வேட்பாளர்கிட்ட தான் கேட்டிருக்கணும், ஆனால் மாற்றி கேட்குறீங்க. இருந்தாலும் நான் ஒரு பதில் சொல்கிறேன். இது வந்து இது வரைக்கும் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நான் தேர்தல் நிற்கிறேன். நான் தான் நாம் தமிழர்லேயே அதிகமாக வேட்பாளர் என்ன ஒரு ஒரு பொண்ணு, ஆறாவது முறை இடையில உள்ளாட்சியில் மாவட்ட கவுன்சிலராக நின்னாங்க.
ஆமாம். இப்போ இதில் போட்டுவிட்டீங்கன்னா அஞ்சாவது முறையா?
அப்படி சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயும் நான் இங்கே நின்னேன், எம்பி வேட்பாளராக நின்னேன். அப்போ சொல்லும் பொழுது அவங்கள்ட்ட ஒரு முறை நீங்கள் அதிகாரத்தை கொடுங்க, கொடுத்தாதானே நாங்கள் வந்து எங்களுக்கு செய்ய முடியும். தனிப்பட்ட ஒரு சிக்கலாக இருந்தால் என்னுடைய வாழ்வாதாரத்தை வச்சு அந்த பொருளாதாரத்தின் மூலம் அதை சரி செய்ய முடியும். மொத்தத்துக்கே சிக்கலாக இருக்குது மாநகராட்சிங்கிறோம்.
அப்போ அதிகாரத்துக்கு வந்தால் தான் செய்ய முடியும்.
அப்போ அந்த அதிகாரத்தை கொடுங்க செய்வோன்னு தெளிவாக சொல்லும்போது ஓ அப்படியே நான் அதுக்கு பிறகுதான் புரியுது. இல்லைன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஓட்டு கேட்க வந்தால் கட்சி எல்லாம் வர்றாங்க, எங்கனாலும் சொல்லணும். அப்போ எங்கே எளிமையாக அணுக முடியுதோ அங்கே கொட்டிடுறாங்க. அப்போ இப்படியே திரும்ப புலம்பிட்டு இருக்க போறீங்களா, இந்த மாற்றம் வேணும்னு வாய்ப்பு கொடுக்க போறீங்களா, சிந்திச்சு வாக்களிங்கன்ட்டு வந்துடுறோம்.
எலெக்ஷன் நீங்கள் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாவே ஒரு சில பேட்டிகள், ஒரு சில நியூஸ் வந்து வெளியே வந்துச்சு, உங்களை வந்து விலை பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த செய்தி உண்மையா?
இந்த கேள்வி தவிர்த்துடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தலைமைக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு பண்பு இருக்குது. அது இல்லாமல் இது வந்து தேவையில்லாத ஒன்று. இதை பொறுத்த வரைக்கும் இது தனிப்பட்ட ஒரு இது.
ம் ம்
ஆனால் நான் இன்றைக்கு வேட்புமனு திரும்ப வாங்கலை, இல்லை அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க.
ம் இல்லை, உங்கள் மேலே அந்த விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு, அதுக்கான விளக்கத்தை தான் இப்போ கேட்டு போயிடுறேன்.
இல்லை விமர்சனம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இல்லை இல்லை இது இதுக்கு ஒரு ஒரு கருத்து சொல்கிறேன், அதுலேருந்து நீங்கள் பதில் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க.
நான் அதை குற்றச்சாட்டாக முன்வைக்கல, இப்படி ஒரு அலிகே அலிகேஷன்ஸ் இருக்கு.
எந்த ஒரு தனிப்பட்ட நபரினுடைய பலவீனத்தை எடுத்து நான் அடித்து வாக்கு இங்கே கேட்க போகிறதில்ல, சரிங்களா? அதே போல் இந்த கேள்வியினால் இந்த மண்ணினுடைய மக்களுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லலாம். அப்போ அது தேவையில்லை. என்ன நான் முன்னிறுத்துறது என் நாம் தமிழர் தத்துவம், சித்தாந்தம், என் மக்களுக்கு நான் என்ன வாக்குறுதி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறனால அதை நான் தவிர்த்தேன்.
இந்த ஈரோடு கிழக்குல அதிமுகவும் பாஜக ரெண்டு கட்சிகளும் ரேஸ்க்கு வரல, நாம் தமிழரும் திமுகவும் தான் நேரடியாக களமிறங்குறாங்க. உங்களுக்கு அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கா அது களம்?
இல்லை, இந்த இதை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உறவுகள் ரெண்டு கட்சியிலையும் இருக்காங்க. அவர்கள் இருக்கும்போது என்ன சொல்கிறாங்க, பரவாயில்ல நம்ம நிற்கலைனாலும் நாம் தமிழர் நிற்கிறாங்க, நம்ம வந்து திமுகவுக்கு போடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சிலர் வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்களா இல்லை எல்லாரும் வாக்கு செலுத்துவா அப்படி செலுத்துவாங்களா அப்படிங்கிறது பிப்ரவரி அஞ்சு முடிவுக்கு பிறகு தான் தெரியும்னு நான் நம்புறேன்.
ஏன்னா இப்போ எலெக்ஷனில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமாவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினதுக்கு அப்புறம், நாம் தமிழர் மாறினதுக்கு அப்புறம் நாங்கள் தான் பிரதான எதிர்க்கட்சி, எல்லா பிரச்சனைகளையும் திமுகவை கார்னர் பண்ணக்கூடிய கட்சி நாங்கள் தான் அப்படின்றதான் எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படின்றப்ப அதிமுக பிரதான எதிர்க்கட்சி, அவங்க போட்டியிடலை. பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க, அவங்களும் போட்டியிடலை. ஆனால் மாநிலத்தில் புதிய சின்னம் வச்சிருந்தாலும் மக்களுக்கு காசு கொடுக்காம ஒரு புதிய சித்தாந்தத்தை முன்னிறுத்தி கூட்டணி இல்லாமல் சந்திக்கிறீங்க இல்லையா? அப்போ அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக தானே பார்க்கப்படும்.
உறுதியாக உறுதியாக அவங்க கண்டிப்பாக எ எப்படின்னா அதையும் தாண்டி கட்சியை தாண்டி நாம் தமிழர் இருக்கக்கூடிய வேட்பாளர் என்ன நோக்கத்துக்கு நிற்கிறாங்க, எப்படி களத்தில் செயல்படுறாங்க, என்னென்ன சிக்கலை தீர்க்கிறேன்னு சொல்கிறாங்கங்கிறதை கவனிக்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல வந்து திமுகவை இருக்கவே கூடாது இந்த மண்ணில். ஏன்னா அவங்க அவ்வளவு சிக்கல்களை கொடுத்துட்ருக்காங்க. ஒரு அடிப்படை வாழ்வாதாரமும் இல்லாத அளவுக்கு நகர்த்திட்டாங்க. இங்கே மஞ்சள் விளைஞ்சது இல்லை, நெசவு தொழில் இல்லை, தொழில்கள்லாம் போயிடுச்சு, பூரா சாக்கடையாக ஓடுது.
அதே போல் சாயப்பட்டறை கழிவுகள், புற்றுநோய் மாநகரமாக மாறிடுச்சு, மருத்துவமனை மாநகரம், இப்படி எண்ணற்ற சிக்கல்களுக்கு காரணம் குறிப்பாக திமுகவுடைய ஆட்சி தான். ஏன்னா அவர்கள் முழுக்க முழுக்க தங்களுடைய பதவிக்கு சுயநலத்துக்காக இருக்காங்கிறது அதிமுகவும் மற்ற கட்சிகளும் உணர்ந்திருக்கிறாங்க. அப்போ அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு இந்த இடத்துல இவர்கள் இல்லை அப்படிங்கிறப்ப மாற்று அப்படிங்கிறப்ப நாம் தமிழர் வாய்ப்பு இருக்குது, வாக்கு செலுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஈரோடு கிழக்குல உதயசூரியன் மறைஞ்சாதான் இந்த மக்களுக்கு விடிவு அப்படின்னு ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் பேசியிருக்காரு. ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இல்லையா அந்த பேச்சு?
உறுதிங்க. இது இதுதான் இதுதான் உண்மை. இது நடக்கணும். நடந்தாதான் நம்ம அரசியலை நிற்கிறதே மக்களுக்கு முழுக்க சேவை செய்யதான். இந்த மண்ணினுடைய சிக்கலை, மக்களுடைய தேவையை என்னன்னு தெரிஞ்சுட்டு சட்டமன்றத்தில் போய் ஓங்கி குரல் கொடுக்கணும், சட்டம் இயற்றணும். இதுதான் ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட வேலை. சட்டம் இயற்றிட்டா இந்த அரசு இயந்திரங்கள் அந்த வேலையை செஞ்சிடும். இதுதாங்க அடிப்படை. ஆனால் இங்கே என்ன பண்ணிட்டாங்க, போய் போய் வேலை செஞ்சு தங்களை காப்பாற்றிக்கிறதுக்கான வேலையை தான் இது வரைக்கும் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் செஞ்சுட்டாங்க. ஆனால் அடிப்படை இதுதான். அப்படி இருக்கும் பொழுது அப்போ வந்து அந்த வேலையை வந்து நம்ம செய்ய வந்திருக்கோம். ஆனால் அதை செய்ய விடாமல் மக்களை வந்து சிரமத்துக்கு உள்ளாக்கி ரொம்ப ஒரு கொடுமையான நிலையில வச்சிருக்கக்கூடியது இந்த திமுக, அந்த உதயசூரியன் அப்படிங்கிற ஒரு தான். அப்போ அது அண்ணன் சொல்றது மிக சரிதானே. மக்கள் நிம்மதியாக இருக்கணும்னா உதயசூரியன் மறையணும். அப்போ கே கிழக்குல வந்து நாம் தமிழருடைய வெற்றி உறுதியாகணும். அதை தான் சொல்லியிருக்கு, ஒதுக்கணும்.
மைக் சின்னம் ஒழிக்கணுன்றீங்க. ஈரோடு மக்களுக்காக ஒரு நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நீங்கள் களமிறங்கியிருக்கீங்க. மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த
மக்களுக்கு நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது அதுதான், நீங்கள் சிந்திச்சு வாக்களிங்க. ஒரு வேட்பாளர் நிற்கிறாங்க அப்படின்னா அந்த கட்சியோட தத்துவம் என்ன, சித்தாந்தம் என்ன, அதை தாண்டி வேட்பாளர்கள் படிச்சிருக்காங்களா, நமக்கு இருக்கக்கூடிய சிக்கலை அவர்களுக்கு தெரியுமா, அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்காங்களா, இதெல்லாம் புரிந்து கொண்டாலும் சட்டமன்றத்தில் போய் பேசக்கூடிய திறமை பெற்றவங்களா இருக்காங்களா, இதை வந்து ரெண்டு வேட்பாளர்களை வச்சுட்டு மக்கள் சிந்திக்கணும். படிப்பறிவு இல்லாதவர்கள் கூட எப்படி சிந்திக்கலாம் அப்படின்னு இந்த அளவுக்கு சிந்திக்கலைனாலும் இதுவரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இந்த இந்த களத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் வேலை நடந்திருக்கான்னு பார்க்கலாம். சாக்கடை நிரம்பி வழியுது, காளிங்கராயன் வாய்க்கால கோழிக்கழிவுகள் மிதக்குது, நிரம்பி வழியுது. அது மட்டும் இல்லாமல் பாதாள சாக்கடைன்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சாலையினுடைய மூடிகள் போடுறாங்க பார்த்தீங்களா, ஒரு பக்கம் மேலே இருக்கு, ஒரு பக்கம் கீழே, இதனால விபத்துக்கள் நடக்குது. இப்படி எண்ணற்ற சிக்கல்கள் சா இதெல்லாம் வந்து அடிப்படைங்க. குப்பைகள் குப்பை மேடு போல குவிஞ்சு கிடக்குது. அப்போ இது அடிப்படை. அதை அதையும் இல்லாமல் ஆரோக்கியமே இல்லை. குடியிருக்கக்கூடிய இடத்துல, குழந்தைகள் விளையாடுற இடத்துல கொசுக்கள் அவ்வளோ இருக்குது. அப்போ இது இது இதெல்லாம் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட வேலை. ஓட்டு கேட்க மட்டும் வர்றாங்க, இதெல்லாம் இப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க சிந்திச்சாவே ஒரு மாற்றி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு குறிப்பாக நான் சொல்கிறது, மக்களை அரசியல் படுத்தணும். வெற்றி தோல்விங்கிறத தாண்டி அண்ணன் seeman சொல்கிறதும் அதுதான், நான் அதை தான் எடுத்து மக்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது ஒரு வேட்பாளருக்கு வாக்கு செலுத்துறது மட்டும் மக்களோட கடமை இல்லை. வாக்கு செலுத்தி வெற்றி பெற்று வந்த பிறகு அவர்களை கேள்வி கேட்கக்கூடியவங்களா மாறணும். நீங்கள் இந்த பணியை செஞ்சீங்களா, ஒவ்வொருத்தருக்கும் அந்த உரிமை இருக்குது. ஏன்னா அத்தனை பேரும் போய் சட்டமன்றத்தில் குரல் கொடுக்க முடியாதுங்கிறனால தான் மக்களினுடைய பிரதிநிதியாக ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ இவர்கள் கேள்வி கேட்கணும். நீங்கள் வாக்கு வாங்குனீங்கல்ல, இதை செஞ்சீங்களா, ஏன் இதை செய்யலை வாங்கன்னு கூப்பிட்டு கேட்கணும். வீடு தேடி போய் சட்டையை பிடிச்சி கூப்பிடணும். சட்டமன்ற அலுவலகம் திறந்திருக்கான்னு பார்க்கணும். திறக்கலைன்னா போய் நேராக கேட்கணும். இது எல்லாமே மக்களினுடைய கடமையாக இருக்குது. அதை செய்ய தவறதுனால அது வாய்ப்பாக போயிடுது சுயநலவாதிகளுக்கு, குறிப்பாக திமுகவுக்கு.
மக்களை வந்து அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்கு.
இருக்குது இருக்குது உறுதியாக இருக்குது. அப்போ தான் அது ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும். இப்போ நான் அதை சொல்கிறேன், நான் வெற்றி பெற்று வந்தாலும் நான் செய்வேன், நான் உறுதி கொடுக்குறேன். நீங்கள் என்னை கேள்வி கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். சட்டையை பிடிச்சி கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்கிறேன். சட்டமன்ற அலுவலகம் திறந்திருக்கும் எந்நேரம். ஒருவேளை இரவு நேரம் குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ மரு ம திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போனால் பரவாயில்லப்பா, நம்ம வந்து நம்ம சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ இருப்பார், எந்நேரம் கூப்பிட்டாலும் எடுப்பாங்க அப்படிங்கிறது நான் எந்நேரம் எடுக்கக்கூடிய ஒரு சிந்தனைக்கு வந்துடுவேன்.
நம்ம எம்எல்ஏ கிட்ட பேச முடியுது.
ஏன்னா முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கிற சேவைன்ட்டு சேவைன்னு வந்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கூடுதலாக முப்பத்தி மூணு வார்டு இருக்குன்னா பத்து வார்டுக்கு இன்னொரு கூடுதலாக அலுவலகம் மூணு போடுவேன். அந்த மூணு அலுவலகத்திலேயும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய படித்தவர்கள், இளைஞர்கள், பெண்கள் ஆர்வமாக யார் வர்றாங்களோ அவங்கள அந்த அலுவலகத்துக்கு பொறுப்பாளர்களாக போட்டு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தினம் போகணும். எப்படி வாக்கு கேட்க வீடு வீடாக போகிறோமோ அதே போல் போவோம். இல்லைனாலும் அவங்க வந்தாலும் அங்கே நாங்கள் இருக்கணும், ஒருவர் இருக்கணும். எதற்காகனா அடிப்படை சான்றிதழ்கள்லாம் வாங்குறாங்கல்ல, அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் மக்களுக்கு தேவை இருக்கிறதுல பிறப்புச் சான்றிதழ், இறப்புச் சான்றிதழ், வாரிசு, பட்டா, சீட்டா இதெல்லாம் வாங்கும்போது அங்கே நீண்ட நேரம் காத்திருக்காங்க. காரணம் இந்த திமுக அரசு குறிப்பாக அப்படி ஒரு நிலை கொண்டு வந்துட்டாங்க. அவ அப்போ என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு எளிமையாக கிடைப்பதற்கு போல் நாங்கள் வழி செய்யணும். அது சரியாக இருக்கிறவங்களுக்கு, தவறாக நம்ம போய் ஒரு வேலை செய்யக்கூடாது. சரியாக இருக்கிறவங்களுக்கு அதை நாங்கள் எளிமையாக வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு இது ஆறாவது தேர்தல் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க தான் நிக்க போறீங்க அப்படின்னு உங்ககிட்ட எப்படி அந்த தகவல் வந்துச்சு? seeman அவர்கள் என்ன உங்களை கூப்பிட்டு சொன்னாரு?
இல்லை இல்லை seeman அண்ணன் சொல்லுங்க. நான் வந்து நிக் இறுதி வரைக்கும் அது என்ன சொல்கிறது, நான் நிற்கிறதா இல்லை.
ஒரு ஹரிபரியா? ஓகே ஓகே ம்
நான் நான் வந்து நினச்சிட்டு இருந்தது சரி மேனகா போன தடவை நாங்கள் அவங்க தான் நிற்பாங்க. நான் நான் கேட்கும்போது கூட அவங்க நல்ல பொண்ணு, பண்பான பொண்ணு, எந்த இடத்துல எல்லாத்தையும் அரவணைச்சு போவாங்க. அதே போல் ஒரு கருத்தை எதிர் எடுத்து ஒரு தர்க்க ரீதியாக பேசக்கூடிய பொண்ணு, அவங்க நின்னால் சரிதான். அது மட்டும் இல்லாமல் என்றைக்குமே வந்து seeman அண்ணனை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்நோக்கு சிந்தனை உள்ளவர். இந்த இடத்துக்கு இவங்க சரி, இவங்களை போட்டால் சரியாக இருக்கும்னு அவர் தான் முடிவு பண்ணுவார். ஏன்னா அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் தான் வந்து அண்ணனுடைய லட்சியத்தை முழுமையாக எடுத்துகிட்டு ஓடுறவர். நாங்கள் ஒரு படை தளபதிகளாக தான் இருக்கோம். இப்போ யாராக இருந்தாலும் நான் நான் வந்து இந்த களத்தில் வேலை செய்வேன் அப்படிங்கிற சிந்தனையோடு தான் இருந்தேன். இதுதான் நூறு விழுக்காடு உண்மை. இன்னும் இன்னும் இன்னொரு கருத்தையும் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட.
போட்டிட்டாலும் போட்டி இல்லைன்னாலும் களத்து
உளவுத்துறை வந்து தேர்தல் அறிவித்து ஒரு ஐந்து நிமிடம் கூட ஆகலை என்னை கூப்பிட்டாங்க. அப்போ என்னை கூப்பிட்டோடனே நீங்கள் இதில் போட்டியிடுவீங்களா ஈரோடு கிழக்குன்னா, இது அண்ணன் முடிவு பண்ணக்கூடியது. அண்ணன் யாரை சொல்கிறாரோ நான் கண்டிப்பாக களத்தில் போய் கடுமையாக வேலை செய்வேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க மீண்டும் ஒரு கேள்வி கேட்குறாங்கண்ணே, நீங்கள் உங்களோட கருத்து என்ன, நீங்கள் வந்து போட்டியிடுவீங்களா போட்டியிட மாட்டீங்களா, உங்களோட கருத்து தான் எங்களுக்கு தேவை அப்படின்னாங்க. அப்போ நான் வந்து என்னென்னா, இல்லை நான் வந்து அந்த அந்த சிந்தனைகள் தலைமை சொல்லக்கூடியதான்.
தலைமை என்ன சொல்லுதோ ம், ம்.
அதுக்கு பிறகு அந்த சூழலை பொறுத்து தான் முடிவு பண்ணேன். முடிஞ்ச அளவுக்கு தலைமை என்ன சொல்லுதோ அது கட்டுப்பட்டு வேலை செய்யறங்கிற சிந்தனையோடு தான் இருக்கேன். இப்போ வேற இல்லை அப்படின்னு தான் சொன்னேன். அது கூட இப்போ திமுகவுக்கு ஒரு இதாக, ஏன்னா இவங்களுடைய தகவல் தவறாக மாறி இருக்கு. ஏன்னா இப்போ நான் அது அது உறுதியாக சொன்னேன், ஒருபோதும் நிற்க மாட்டேன். என்னை ஏற்கனவே கோபி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அறிவிச்சு நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கும்போது அவங்க அந்த பொண்ணு உறுதியாக நிற்க மாட்டாங்கன்னு உளவுத்துறை சொல்லியிருக்கலாம்.
ம், ம், ம்.
அதை கூட கணக்கில் எடுத்திருக்கலாம்.
பட் உங்களை நோட் பண்றாங்க நாம் தமிழரை.
உறுதியாக உறுதியாக என்னைய வந்து இந்த கேள்வி அழுத்தி அழுத்தி கேட்டாங்க.
ம். இப்போ பிரச்சாரத்துக்கு இங்க வந்திருக்காரு seeman அவர்கள். என்ன சொல்றாரு உங்ககிட்ட? என்ன களத்துல இருந்து அவருக்கு மக்கள் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? அவர் உங்ககிட்ட என்ன நம்பிக்கையை கொடுக்குறாரு?
இல்லை இல்லை, கடுமையான உழைப்பை செய்து வென்றணும்டா, இது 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 விட்டால் வேறு வழியே இல்லை, எப்படியாவது நம்ம வென்று மக்களுக்கு அந்த பணியை செய்திடணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் அவர் களத்தில்.
ஓகே. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க பிரச்சார பிஸியில் நேரம் ஒதுக்கி நேர்காணலும் கொடுத்தீங்க. நிறைய விஷயங்கள் பகிர்ந்தமைக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். The debate சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிங்க தம்பி.